ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி 10 கொஸ்டின் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 50வது கேள்வி தான் வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ இன்னைக்காட நம்ம 7வது யூனிட்டையும் வெற்றிகரமாக வந்து முடிக்கிறோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் 2 யூனிட் தான் இருக்குது, அதையும் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா ஸோ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நம்ம பக்காவாக வந்து ரெடி ஆகிட்டோங்க. ஸோ ஒன்றும் வந்து பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து லாஸ்ட் வீடியோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் வீடியோ நம்ம கேட்ட இந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவந்தி நாட்டு மன்னன் மருது நாட்டு மன்னனுடன் போர் புரிந்து அந்த நாட்டை கைப்பற்ற நினைக்கிறான். அப்போர் நிகழ்வை புறப்போர் வெண்பா மாலை எந்த திணையை குறிப்பிடுகிறது? ஸோ திணைன்னு வரணுங்க. ஓகேங்களா? எந்த திணையை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், வரணும். ஓகேங்களா? அப்போ இது எந்த திணையை குறிக்குது அப்படின்னா வஞ்சித்திணை. ஓகேங்களா? ஏன்னா எதிர் நாட்டோட அந்த மண் மீது ஆசை கொண்டு என்ன பண்றான், விடாம போரிடுறான். அல்லது எந்த திணைனா வஞ்சி திணையில தான் வந்து வரணும். அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பகர்வனர் திரிதிரு நகர வீதியும் பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் கட்டு நுண்வினை காருகர் இருக்கையும் தூசும் துயிரும் ஆரமும் அகிலமும் ஓ அப்படின்ற எனும் சிலப்பதிகார அடிகளில் காருகர் என்பதன் பொருள் யாது? ஸோ அப்போ இது சிலப்பதிகாரம். இது எந்த நூலுன்றது ஒரு கொஸ்டின் கேட்கலாம். நான் இங்கே சிலப்பதிகாரம் சொல்லிட்டேன். இந்த சிலப்பதிகார அடிகளில் காருகர் அப்படின்றதோட பொருள் எது அப்படின்றத வந்து உங்களுக்கான கொஸ்டின். ஸோ காருகர் அப்படின்னா என்னதுங்க? வெரி குட், நெய்பவர். காருகர்னா வந்து நெய்பவர். அப்ப டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். காருகர் அப்படின்னா யாரை குறிக்குதுங்க? நெய்பவரை தான் வந்து குறிக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ வெற்றிலை விற்பவர் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். பாசவர், பாசவர் தான் வெற்றிலை விற்பவர். எண்ணெய் விற்பவர் அப்படின்னா ஓசுனர். ஓகேங்களா? ஸோ எண்ணெய் விற்பவர்னா ஓசுனர்னு அழைக்கப்படுவாங்க. ஓவியர் அப்படின்னா கண்ணுள் விடைஞ்சர் தான் ஓவியர்னு அழைக்கப்படுவாங்க. இதை அப்படியே நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ராசராசனுடைய டேஷ் ஆண்டில் தான் மெய்கீர்த்திகள் காணப்படுகிறது. ராசராசனுடைய எந்த ஆண்டுகளில் தான் மெய்கீர்த்திகள் காணப்படுகிறது அப்படின்னா 8ஆம் ஆண்டுகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மெய்கீர்த்திகள் வந்து காணப்படுகின்றன. ஏர்பிடிக்கும் கைகளுக்கு வாழ்த்து கூறுவோம் என பாடியவர் யார்? சூப்பருங்க. ஏர்பிடிக்கும் கைகளுக்கு வாழ்த்து கூறுவோம், வறுமை ஏகும் வரை செய்பவருக்கு வாழ்த்து கூறுவோம் அப்படின்னு பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவி காமு ஷெரீப். யாருங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். கவி காமு ஷெரீப் அப்படின்றவங்க தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த பாடலை வந்து பாடியிருப்பாங்க. அடுத்து நானிலத்தில் பசித்தவருக்கு அறுசுவை உணவு போல். ஸோ யாரோ ஒருத்தர் பசியில் இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி அறுசுவை உணவு வந்து ஒரு எவ்வளோ இதுவாக இருக்குமோ, இன்பமா இருக்குமோ, அதே போல டேஷும் டேஷும் படிப்பவருக்கு மனதிற்கு இனிமை ஈந்து தமிழ் பெருமை சாற்றுகிறது. ஸோ எந்தெந்த நூல்களை படிக்கிறவங்களுக்கு வந்து மனதிற்கு இனிமை சார்ந்து அந்த தமிழ் பெருமை வந்து சாற்றுகிறது அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 10 பாட்டும் 8 தொகையும். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 10 பாட்டையும் 8 தொகையும் படிப்பவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மனதிற்கு இனிமை ஈர்ந்து தமிழ் பெருமை வந்து சாற்றுகிறது.
கற்பது பெண்களுக்கா வரணம், கெம்பு கல் வைத்த நகைதீராத ரணம், கற்ற பெண்களை இந்த நாடு தன் கண்ணில் ஒற்றி கொள்ளும் முன் போடு. ஓகேங்களா? கற்ற பெண்கள் என்ன பண்ணணும், இந்த நாடு தன் கண்ணில் வச்சு ஒத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடியவர் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர், பாரதிதாசன். யாருங்க? பாரதிதாசன் தான் வந்து இதை பாடியிருப்பாரு. அடுத்து தவறானது எது? அதாவது ஊர் பெயர்கள்லாம் மருவி காணப்படுது இல்லையா, அதுல எது தவறா இருக்குன்னு தான் அங்க நம்ம பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ இதுல எது தவறா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல ஏ ஆப்ஷன் தாங்க தவறா இருக்கு. என்ன பார்த்து எடுத்த உடனே ஏன்னு சொல்லிட்டு, ஆமாங்க. ஏன்னா திருநெல்வேலி, திருநெல்வேலி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா நெல்லை. திருநெல்வேலி எப்படிங்க மருவி காணப்படுது? நெல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மருவி காணப்படுது. ஓகேங்களா? அப்போ குடந்தை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதனோட மருவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குடந்தை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம். ஸோ கும்பகோணத்தோட மருவு தான் வந்து பார்த்தீங்கன்னா குடந்தைங்க. ஓகேங்களா? அப்போ கும்பகோணம் தான் வந்து இங்க வந்து மருவி வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. ஓகேங்களா? அப்போ ஏ வந்து இங்க தவறா இருக்கு, மீதிலாம் கரெக்ட் தான். இதனால ஞாபகம் வச்சுங்க, புதுக்கோட்டை அப்படின்னா புதுகைன்னு வரும், புதுச்சேரி அப்படின்னா புதுவைன்னு வரும். இது ரெண்டு இல்லைன்னு நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுவை அப்படின்னா புதுச்சேரி, புதுக்கோட்டைனா புதுகை, மன்னார்குடினா மன்னை. இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப இது எல்லாமே சரியா இருக்கு. திருநெல்வேலினா நெல்லைன்னு வரணும், கும்பகோணம்னா தான் குடந்தைன்னு வரணும். அடுத்து இங்க பொருந்தா இணை எது? ஸோ அகராதியில பார்த்து சொல்லியிருப்பாங்க. அதுல மரியல், மரியல் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சீரகம் இல்லைங்க, இதுவும் தவறு, ஏ தாங்க. ஓகேங்களா? ஏன்னா மரியல் அப்படின்னா எதை குறிக்கக்கூடியது? மரியல் அப்படின்னா மிளகு. மரியல் அப்படின்னா எதை குறிக்கக்கூடியதுங்க? மிளகு. மரியல்னா மிளகுன்னு வரணும். அதசி, அதசினா சணல், இது கரெக்ட் தான். வருத்தனை அப்படின்னா பெருகுதல், இதுவும் கரெக்ட் தான். துறிஞ்சல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வவ்வாலுடைய ஒரு வகை தான் வந்து துறிஞ்சல், இதுவும் கரெக்ட் தான். அப்போ மரியல் அப்படின்னா மிளகுன்னு வந்திருக்கணும், ஏ தான் இங்க தவறா இருக்கு. அடுத்து வீறுகண்டு முன்னேறும் காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை ஆகிய 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் எங்கு காணப்படுகிறது? ஸோ வீறு கொண்டு முன்னேறக்கூடிய காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை ஆகியவற்றை கொண்ட ஒரு 17ஆம் ஆண்டு நூற்றாண்டு சுவரோவியம் எங்கு காணப்படுகிறது அப்படின்னா எங்கெங்க? சூப்பர், திருப்புடை மருதூர். திருநெல்வேலியில காணப்படக்கூடிய திருப்புடை மருதூர்ல தான் வந்து இது வந்து காணப்படக்கூடியதா இருக்கு, திருப்புடை மருதூர். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பொருந்தா இணை எது? ஸோ இங்க பாருங்க, எது பொருந்தாம இருக்கு அப்படின்னா கலைச்சொல் அறிவோம்ல தான் நம்ம வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது எது தவறா இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. பத்து பார்த்தீங்கன்னா கன்சலட், கன்சலட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா துணை தூதரகம், இது கரெக்ட் தாங்க. கன்சலட் அப்படின்னா துணை தூதரகம், இது கரெக்ட் தான். டாக்குமெண்ட், டாக்குமெண்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆவணம். ஆமாங்க, டாக்குமெண்ட் அப்படின்னா ஆவணம், அதுவும் கரெக்ட் தான். பேஷண்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா காப்புரிமைன்னு வரும். பேஷண்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா காப்புரிமைன்னு வரும். கல்ட், கல்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வணிக குழு, இதுவும் கரெக்ட் தாங்க. டெரிட்டரி, ஸோ டெரிட்டரி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நிலப்பகுதி. டெரிட்டரி அப்படின்னா என்ன வரணும்? நிலப்பகுதின்னு வரணும். ஓகேங்களா? இரிகேஷன் அப்படின்னா தான் வந்து நீர்ப்பாசனம் வரும். ஓகேங்களா? அப்போ இங்க டி தான் தவறா இருக்கு, டி தான் இதுக்கான ஆன்சர். டெரிட்டரினா என்னன்னு வந்திருக்கணும்? நிலப்பகுதின்னு வந்திருக்கணும்.
அடுத்து 10வது கேள்வி. ஸோ நூலாசிரியருங்க. இதுல எது சரி தவறுன்னு பார்க்கலாம். என் கதை, என் கதை வந்து நாமக்கல் கவிஞர். ஆமா, கரெக்ட் தாங்க. என் கதை நூலோட ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். வேருக்கு நீர், வேருக்கு நீர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜம் கிருஷ்ணன். ஆமா, இதுவும் கரெக்ட் தான். நாற்காலிக்காரர் அப்படின்றது வந்து நா முத்துசாமி. நாற்காலிக்காரர் யாருங்க? நா முத்துசாமி. ஓகேங்களா? அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டினுக்கு 11வது கேள்வி வந்து இல்லை, ஏன்னா நீங்க 7வது யூனிட் முடியுதுன்றதால நம்ம ஒரு கொஸ்டின் உங்களுக்கு கொடுக்கல. ஸோ அதனால வேகமா ஒரு ரிவிஷன் மட்டும் நம்ம வந்து கொடுத்துருவோம். பகர்நவர் திரிதரு நகர வீதியும் பட்டினும் மயிரும் பருத்தியும், இந்த சிலப்பதிகார அடிகள்ல காருகர் அப்படின்றது நெய்பவரை குறிக்குது. ராசராசனுடைய 8ஆம் ஆண்டில் தான் வந்து மெய்கீர்த்திகள் காணப்படுகின்றன. ஏர்பிடிக்கும் கழுகுகளுக்கு வாழ்த்து கூறுவோம் சொன்னவர் வந்து கவி காமு ஷெரீப். நானிலத்தில் பசித்தவருக்கு அறுசுவை உணவு போல் படிப்பவருக்கு எது எதுங்க 10 பாட்டையும் 8 தொகையும் படிப்பவருக்கு வந்து பார்த்தோன்னா மனதிற்கு இனிமை தரும் அப்படின்னு சொல்றாங்க. கற்பது பெண்களுக்கா பரணம் கெம்பு கல் வைத்த நகை தீராத ரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியவர் வந்து பாரதிதாசன். இதுல தவறா இருக்கிறது வந்து பார்த்தோன்னா திருநெல்வேலி, ஏன்னா நல்லைன்னு வரணும், கும்பகோணம் தான் குடந்தைன்னு வரும். ஸோ இதுல மறியல் அப்படின்னா வந்து மிளகை குறிக்கக்கூடியது, இதாங்க தவறா இருக்கு. இதுல வீறு கொண்டு முன்னேறும் காலாட்படை குதிரைப்படை யானை வேறு சார்ந்த அந்த சூரோயம் எங்க காணப்படுதுன்னா திருப்புடை மருதூர்ல தான் காணப்படுது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா டெரிட்டரி அப்படின்றத வந்து தவறு, நிலப்பகுதின்னு வரணும். இரிகேஷன் அப்படின்னா தான் வந்து பாசனம். இதுல எல்லாமே சரிதாங்க. என் கதை அப்படின்னா நாமக்கல் கவிஞர், வேர்க்கு நீர் அப்படின்னா ராஜம் கிருஷ்ணன், நாற்காலிக்காரர் அப்படின்னா நா முத்துசாமி. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமா நம்ம 7வது இயல வந்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஃபுல் ரிவிஷனையும் கொடுத்துட்டு இதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கான தமிழ் ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ண போகிறோம், கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம டெலகிராம் குரூப்லாம் வச்சுட்டு இருக்கோம். ஸோ அந்த டெலகிராம் குரூப்போட லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். நீங்கள் அந்த டெலகிராம் குரூப்லேயே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.